இரண்டாவது உலக முதலீட்டாளர் மாநாட்டின் மூலமாக பல முன்னணி நிறுவனங்கள் உள்ளிட்டவைகள் மூன்று லட்சம் கோடிக்கும் அதிகமான ரூபாயை முதலீடு செய்கின்றன. தற்போது சில நிறுவனங்களின் தலைவர்கள், உயர் அதிகாரிகள் தங்கள் நிறுவனங்களின் முதலீட்டு திட்டங்கள் பற்றி நம்முடைய செய்தியாளர்களிடம் பகிர்ந்து கொண்ட தகவல்களை கேட்கலாம்.
ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த நிறுவனமான ஸ்விங் ஸ்டெட்டருக்கு இருங்காட்டுக்கோட்டையில் ஏற்கனவே நான்கு தொழிற்சாலைகள் உள்ளன. இவர்கள் தங்களது புதிய தொழிற்சாலைக்காக அணுகிய போது தமிழக அரசு போதுமான தகவல்களை உடனடியாக தந்து அனைத்து விதமான உதவிகளையும் செய்ததாக நிறுவனத்தின் துணைத் தலைவர் கூறுகிறார்.
ஆல்ரெடி எங்களுக்கு வந்து இங்கே இருங்காட்டுக்கோட்டையில் நாலு ஃபேக்ட்ரி இருக்குது. டோட்டலாக அபவுட் முப்பத்தி அஞ்சு ஏக்கர். நம்ம இந்த இடத்துலேருந்து ஒரு புது ஃபேக்ட்ரி போடலான்னு ஒரு எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்டாக போடலான்னு நாங்கள் முதல்ல மகாராஷ்டிரா இல்லைன்னா நார்த்தில் அங்கே எங்கேயாவது போடலான்னு பார்த்தோம். ரெண்டு மூணு வாட்டி அங்கெல்லாம் போய் செக் பண்ணி பார்த்தோம். தென் ஃபைனலி we decided இங்கேயே நம்ம வந்து சென்னையிலேயே போ தமிழ்நாட்டிலே போடலான்னு ஃபைனலாக சிப்காட் அப்ரோச் பண்ணும்போது எங்களுக்கு செய்யாறில் வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் லேண்டு கொடுத்தாங்க. ஸோ அந்த லேண்டை நாங்கள் போய் ஐடென்டிஃபை பண்ணி அதை அந்த லேண்டை ஐடென்டிஃபை பண்ணி நாங்கள் வந்து அதை ஒரு உடனே அலாட் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் போய் எங்களுடைய ப்ராஜெக்ட் வந்து மெகா ப்ராஜெக்டில் வருது. அதுக்காக தேவையான எம்ஓயூ சைன் பண்ணுறதுக்காக எங்களுடைய விஷ் லிஸ்ட் அதை கொண்டு போய் கொடுத்தோம். நல்ல சப்போர்ட் தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் ப்ரொமோஷன் போர்டாக இருக்கட்டும், இல்லை வந்து தமிழ்நாடு சிப்காட் மேனேஜிங் டைரக்டராக இருக்கட்டும், இல்லை சிப்காட்டில் உள்ள அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரி கவர்மெண்ட்டில் இருக்கிற எம்ஓயூ மீட்டிங்கு போகும்போது கூட எங்களுக்கு நல்லதாக இம்மிடியட்டாக எங்களுடைய எல்லா டிமாண்ட்ஸை சாங்ஷன் பண்ணி they gave us all the information. So Cheyyar தமிழ்நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி எங்களோட ப்ராஜெக்ட், இன்ஃபேக்ட் எங்களோட ப்ராஜெக்ட் வந்து ஜஸ்ட் ஆல்ரெடி நாங்கள் இப்போ தான் பூமி பூஜை போடோம். So will be starting the project immediately. So we are very happy to be in Tamil Nadu.
சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகளுக்கு மட்டும் எண்பத்தி இரண்டாயிரம் கோடி முதலீடு கிடைத்துள்ளதாகவும் இது இதுவரை இல்லாத புதுமையான விஷயம் என்று கூறுகிறார் சிடெக்ஸ் பெட்ரோ கெமிக்கல் நிறுவனத்தின் தலைவர்.
இந்த ரெண்டு நாள் நடந்த குளோபல் இன்வெஸ்டர் மீட்டில் மூணு லட்சத்து நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்துக்குமே பெருமை. தமிழ்நாட்டில் இப்போ வந்திருக்க இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா சென்னை பெட்ரோலியம் வந்து நாகப்பட்டினத்தில் ஒரு சுத்திகரிப்பு ஆலை கொண்டு வராங்க. அது மட்டுமல்ல, அதை சார்ந்து இன்னொரு ஆயிரம் கோடிக்கு அங்கேயே வந்து டவுன் ஸ்ட்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் வரும். அதெல்லாம் இன்னும் கணக்கில் எடுத்துக்கல. அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டும் இல்லாமல் மதுரை, கோயம்புத்தூர், நாகப்பட்டினம் அப்படின்னு பல இடங்களுக்கும் இந்த தடவை குளோபல் இன்வெஸ்டர் மீட்டில் ஒப்பந்தங்கள் உருவாகியிருக்கின்றன. அந்த ஒப்பந்தங்களில் பார்த்தீங்கன்னா மீடியம் ஸ்மால் இண்டஸ்ட்ரிமோ அதில் மட்டுமே எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி வந்திருக்கிறது. இதுவரைக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய புதுமை. இந்த இரண்டு நாளும் திறம்பட நடத்திய தமிழ்நாடு அரசுக்கும் அதில் பார்ட்னராக இருந்த கன்ஃபெடரேஷன் ஆஃப் இண்டியன் இண்டஸ்ட்ரிக்கும் இண்டஸ்ட்ரி சார்பாக நாங்கள் பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
யமகா மியூசிக் நிறுவனத்தின் மூன்றாவது தொழிற்சாலை கட்டுமானம் முடிந்து அடுத்த மாதம் துவங்க உள்ளதாக நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் கூறியுள்ளார்.
Very good support from uh, Tamil Nadu state government. Uh, our project uh, within two years finish the uh, construction. Uh, next month we will start the pro uh, production. Uh, thank you very much for support for, for Tamil Nadu statement.
Bullet பைக்குகளை தயாரிக்க தமிழ்நாட்டில் மட்டும் நான்கு தொழிற்சாலைகளை வைத்திருக்கும் எய்ச்சர் நிறுவனம் தமிழ்நாட்டில் மட்டும் கவனம் செலுத்துவதாக நிறுவனத்தின் தலைவர் சாண்டில்யா கூறுகிறார்.
Investor meet in Tamil Nadu has been done extremely well. I am from Eicher Motors. We have Royal Enfield Bullet motorcycles. We have three manufacturing units and one tech center in Chennai. And we are manufacturing Royal Enfield in Tamil Nadu. We are only in Tamil Nadu four facilities and nowhere else. And that's, I think, a very special thing. And this company is concentrated here in Tamil Nadu.
Adani குழுமம் பத்தாயிரம் கோடி ரூபாயை துறைமுக கட்டுமானத்தில் முதலீடு செய்ய உள்ளது. இந்நிறுவனம் அமைக்க உள்ள துறைமுகம் உலகத்தரம் வாய்ந்ததாக இருக்கும் என்று அதானி குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரி கூறுகிறார்.
We are investing uh, ten thousand crores in Kattupalli Port expansion, which is something amazing to note that, and this will be a game changer for entire South. So we really got excellent support from uh, the Chief Minister of Tamil Nadu. Uh, in this occasion, the Global Investors Meet two thousand nineteen, we signed up the M O U with the Tamil Nadu government, which uh, really uh, fascinating and uh, mind-boggling event. So we thank all the uh, Tamil Nadu government uh, officials. We will make this port as a world-class uh, best uh, global port in the uh, twenty-first century.
தங்கள் தொழிற்சாலைக்கு நிலம் ஒதுக்குவதிலிருந்து பல்வேறு தகவல்களை அளித்து மிக எளிமையாக நிறுவனத்தை துவங்க தமிழக அரசு உதவியதாக வேப்கோ நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷமாக சென்னை தலைமையிடமாக தலைமையிடமாக கொண்டு தொழில் நடத்திக்கிட்டு இருக்கோம். கட சுமார் இந்த பத்தாண்டுகளில் வந்து மிக அதிக அளவிலே வளர்ச்சி அடைந்திருக்கிறோம். பர்டிகுலர்லி இந்த area of manufacturing and engineering. ரீசெண்டாக வந்து நாங்கள் வந்து எங்களுடைய க்ரோத்துக்காக வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்ரோச் பண்ணும்போது அடிஷ்னல் லேண்ட் வேணுங்கிற கேட்கும்போது இந்த நாங்கள் வந்து ரொம்ப ப்ளசன்ட்லி சர்ப்ரைஸ்ட் இந்த way in which the process, the whole process uh, was taken through was something which I was uh, extremely pleased and pleasantly surprised. Uh, it's a great uh, organization. Uh, I congratulate uh, both the uh, bureaucrats, the government and the Chief Minister and everybody for demonstrating such a great show.
தாங்கள் அமைக்க இருக்கும் மொபைல் சார்ஜர் தொழிற்சாலையின் மூலம் பல ஆயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று கூறுகிறார் சால்காம் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர்.
One of the world's largest manufacturer of mobile chargers. So we are located in the Nokia Telecom S E Z. Uh, in fact, we started this factory here in two thousand seven when Nokia was here, and then, you know, to supply to Nokia. Uh, today we have this whole unit located inside the Nokia S E Z, but uh, not only uh, kind of surviving uh, there, but we also expanded uh, uh, with two more factories in India.
Uh, one in uh, Noida and the other one in Chennai. So totally we employ about uh, seven thousand people, out of which six thousand uh, only in Chennai, and about uh, ninety percent of them are women. Uh, very, we are very proud about that. Uh, today we have signed an M O U with the government of uh, Tamil Nadu for, the, for further expansion uh, in this state. I think uh, you know we have seen many other states, and uh, we have worked uh, also with many other countries as such. Uh, but the support that we get from the government of Tamil Nadu is uh, phenomenal, and especially uh, the Guidance Bureau, uh, the single window system. I think that's one of the best systems that, the, that this government has. Uh, we are very happy to be here. I think uh, the M O U that we have signed today, you know, would provide a few thousand jobs additionally on top of what we already have in the country. Uh, we really hope that, you know, that uh, this would turn to be like, you know, more than like ten thousand people uh, in a short while.
தமிழக அரசின் ஒத்துழைப்பும் சட்ட ஒழுங்கு நன்றாக உள்ளதாலும் தமிழகத்தில் நிறுவனம் அமைப்பதாகவும் இதனால் மூன்றாயிரத்திற்கு மேற்பட்ட பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் டாண்டன் குழும அதிகாரி கூறுகிறார்.
ஒரு நாற்பது ஆண்டு காலமாக இந்தியாவில் இருக்குது எலக்ட்ரானிக்ஸ் ஹார்ட்வேர் மேனுஃபேக்சரிங். இப்போது ஒரு ப பன்னெண்டாயிரம் காலமாக நாங்கள் சென்னையில் தான் இருக்கோம், மெப்ஸில் இருக்கோம். நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். இப்போ வந்து ஹரியானாவில் கூட ஒரு பிளான்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் திரும்பி வந்து தமிழ்நாட்டில் வந்து இம்ப இன்வெஸ்ட் பண்ணுறதா இருக்கும். ஒரு எழுபத்தஞ்சு கோடி இன்வெஸ்ட்மெண்ட் இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் மூவாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இப்போ இருக்கிறதே நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் பேர் வேலை கொடுக்குறோம் இங்கேயும் பர்கூர்லேயும். அதில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து கேர்ள்ஸ் வேலை செய்கிறாங்க இங்கே, லேடிஸ். ஸோ அதுதான் வந்து எங்களோட தனிச்சிறப்புன்னு சொல்லலாம். இன்றைக்கி இப்போ போட்ட எம்ஓயு வந்து எழுபத்தஞ்சு கோடிக்கு ஆன எம்ஓயு. இன்னும் அஞ்சு வருஷத்தில் வந்து அந்த எழுபத்தஞ்சு கோடியை நாங்கள் தமிழ்நாட்டில் போட போகிறோம். ஏன்னா இங்கே இருக்கிற டேலண்ட் பூல், இங்கே இருக்கிற support from government, law order வந்து நல்லா இருக்குது. அதனாலேயே வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம். இதில் வந்து ஒரு மூவாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுலேயும் வந்து நைன்ட்டி பர்சன்ட்க்கு மேலே கேர்ள்ஸ் தான் எடுப்போம். ஏன்னா அந்த மாதிரி உன்னிப்பாக பண்ண வேண்டிய வேலைகள் வந்து எங்களது எலக்ட்ரானிக்ஸில் இருக்கிறதுனால அவங்க நல்லா சூட் ஆகிறாங்க. நாங்களே ட்ரைனிங் கொடுக்குறோம் அவங்களுக்கு. வில்லேஜ்லேருந்து எடுத்து நாங்களே ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வந்து வேலையில் வச்சுக்கிறோம்.
புதிய தொழிற்சாலைகள் துவங்குவதில் தமிழக அரசின் ஒத்துழைப்பும் எளிய வழிமுறைகளுமே அதிக அளவில் முதலீட்டாளர்களை ஈர்க்கிறது. இதனால்தான் தமிழகம் நாட்டில் ஒரு முன்னணி மாநிலமாகவும் முன்னுதாரணமாகவும் திகழ்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.